Yogic cure of knee joint pain part three. இப்போ நம்ம விருக்ஷாசனா அண்ட் நடராஜாசனாவை பார்க்க போறோம். Getting ready for Vrikshasana. கால் விரல் நுனியில நிக்கணும், கட்ட விரல்ல. அதுக்கு பிறகு இந்த காலை உங்களால எவ்வளவு தூக்கு மேல வைக்க முடியுமோ வச்சுக்கிட்டு ரெண்டு கையும் மேல் நோக்கி உங்க காது இதுல படுற மாதிரி ஸ்டாண்ட் பண்ணுங்க. ஒரு ten counts to twenty counts, உங்களால எவ்வளவு நேரம் முடியுதோ அவ்வளவு நேரம். அந்த நேரத்துல மூச்சை இழுத்து விட்டுட்டே இருங்க. யாராலெல்லாம் சென்டரா நிக்க முடியலையோ அவங்க வால் கிட்ட போயிட்டு வால் மேல சாஞ்சுக்கிட்டு நிக்கலாம். எனக்கு இங்க சப்போர்ட் கிடைக்குது பாருங்க. இந்த மாதிரி சுவர் சுவர் கிட்ட போயிட்டீங்கன்னா பின் பக்கமா சுவர் இருக்கு. ஸோ உங்களுக்கு ஒரு சப்போர்ட் கிடைக்கும். பேக்ல நல்லா ஈஸியா நிக்கலாம். யாரால நிக்க முடியல ஒரு காலில் அவங்க சுவர் கிட்ட போயிடுங்க, சுவர்ல சாஞ்சிக்கோங்க. இது பாருங்க. இப்போ ரைட் ஹேண்ட் ரைட் லெக். இது விருக்ஷாசனா, மரம் மாதிரி நிக்கிறது. அடுத்தது நடராஜாசனா. நடராஜாசனா எப்படின்னு பார்த்துடலாம். ஒரு கையை முன்னோக்கி நகர்த்தணும், காலை பின்னோக்கி மேல் நோக்கி நகர்த்தணும். இப்படி நிற்கும் போது ஒரு டுவெண்ட்டி கவுண்ட்ஸ் மூச்சை இழுத்து விட்டுக்குங்க. இது மாதிரி ஒரு four to five times five times போகிறோம், அதுக்கு மேலே பண்ண வேண்டாம். இது நடராஜாசனா. நாளைக்கு நம்ம கோமுகாசனா அண்ட் வீராசனாவை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.